நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹின் கரீம், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமினினுடைய அடையாளத்தை பல்வேறு விஷயங்களில் பல்வேறு அறிகுறிகளை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸின் வாயிலாக பார்க்கும் பொழுது முஃமின் என்பவர் யார் என்பதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கூறினார்கள். மக்களின் உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் தன்னால் எந்த தீங்கு ஏற்படாமல் பாதுகாப்பளிப்பவனே உண்மையான முஃமின் ஆவான். மேலும் தவறுகளையும் பாவங்களையும் விட்டு விலகிக் கொள்பவனே உண்மையான முஹாஜிர் ஆவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸில் வாயிலாக நாம் விளங்க வேண்டும், மக்களினுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் தன்னால் யாருக்கும் எந்த பொருளுக்கும் தீங்கு ஏற்படக்கூடாது என்று நினைப்பவன் தான் உண்மையான முஃமின் என்பதாக. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியாக நாம் விளங்க வேண்டும், தாம் வாழக்கூடிய காலத்தில் எந்த ஒரு மனிதனுக்கும் எந்த ஒரு பொருளுக்கும் நாம் எந்த விதமான தீங்கு அளிக்காமல் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானா. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
पे लाखों।